அஸ்லாம் வலைக்கம் வரஹமத்துல்லாஹி வரகாத்தவும் தினம் ஒரு துவா நான்காம் குர்ஹானின் நான்காம் ஜூதான லன்தனலு என்ற ஜூதில் வரக்கூடிய ஆல இம்ரான் என்ற சூராவில் வரக்கூடிய நூற்றி தொண்ணூறாவது வசனத்திலிருந்து இரநூறு வரைக்கும் நான் தஹஜத்துக்கு தொழுக முன் நான் ஒரு துவாவை வெளியிட்டிருந்தேன் அந்த துவாவை ஓதி முடித்துவிட்டு இந்த சூறாவை ஓதிவிட்டு பிறகுதான் நாம் ராஜ்ய தொழிறை தொடங்க வேண்டும் குருஹானின் சூராவை நான் ஓதுகின்றேன் நீங்கள் அதை போல் ஓதி தொழுது செய்யுங்கள் அல்லாஹ் அபுல் செய்வானாக ஆமேன் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن في حلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في حلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار وقد خزيته ومن من انشار ربنا اننا سمعنا مناديا ينادي للايمان ان امن بربكم فامنا ربنا فاغفر لنا ذنوبنا سَيَّاتِي عنا سيئاتنا مَا مَا الابرار ربنا واتنا ما دَتْنَا على رسولك ولا يوم القيامه انك لا تولي في قد لكم ربكم أني لا وليغ أمل عملا منكم من ذكر أو أنثى أو من بخل فالذين حجروا خريز من ديارهم

மணன் கலீர் குலாயி கலகருந்துள்ளு வரபி துவத்த குல்ல இந்த ஓதிவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று பத்து தடவையும் அல்ஹமது இல்லா என்று பத்து தடவையும் சுபஹான் அல்லாஹி ஹம் என்று பத்து தடவையும் சுபஹான அலிகுல் குத்தூஸ் என்று பத்து தடவையும் அஸ்தாஃபருல்லா என்று பத்து தடவையும் ஓதிய பிறகு அல்லாஹ் மின் துன்யா வலிக்க யா அல்லா அல்லாவையும் மரபை தும்பல்திருந்து உன்னுடைய பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு த தொழுகையை நாம் தொழுதுவா செய்தால் அல்லாஹ் நமக்கு நற்கிருப்பை செய்வானாக ஆமீன் ஆமீன் அரபில் அலமீன் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாய் வரகாத்து